பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து. பிரபந்தம் நூற்று பதினெட்டிலிருந்து நூற்று இருபத்து ஏழு வரை. கண்ணன் அப்பூச்சி காட்டுதல். மெச்சு ஊது சங்கம் இடத்தான் நல் வேய் ஊதிப் பொய்ச் சூதிற் தோற்ற பொறைஉடை மன்னர்க்காய்ப் பத்து ஊர் பெறாது அன்று பாரதம் கைசெய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
திருமால் இடக்கையில் சங்கை கொண்டவன். கண்ணன் மூங்கில் குழலை ஊத இனிய இசையைக் கேட்டு அனைவரும் மெய்மறந்து புகழ்ந்து நின்றனர். ஏதும் அறியாத பாண்டவர்கள் பொய் சூதினால் தோற்று அனைத்து சொத்துக்களையும் இழந்தனர். பொறுமையான பாண்டவர்களுக்கு துணையானவன். இழந்த அரசுரிமை பெறுவதற்காக தூதுவனாய்ச் சென்றவன். குறைந்த பட்சமாக பத்து ஊர் கேட்டும் கிடைக்காததால் பாரதப் போரை நடத்தியவன். பிள்ளை சிரித்தபடி கண்ணை மூடியும் திறந்தவாறு கண்ணாம்பூச்சி காட்டி விளையாடுகின்றான்.
மலைபுரை தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குலைய நூற்றுவரும் பட்டழியப் பார்த்தன் சிலை வளையத் திண்தேர் மேல் முன்னின்ற செங்கண் அலவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
பெரிய தோள்களை உடைய அரசர்கள், தேர் வீரர்கள், கௌரவர்கள் மற்றும் பலரை அஞ்சி நடுங்கச் செய்தவன். அர்ஜுனனுக்கு போர்த் தந்திரங்களைக் கூறியவன். அவர்கள் அழிய வில் வளைய நாணை கட்டச் செய்து அம்பு எய்த கட்டளையிட்டவன். அழகிய சிவந்த கண்களை உடையவன். பார்த்தனுக்குச் சாரதியானவன். வாயாடி கண்ணன் சிரித்தபடி கண்ணை மூடியும் திறந்தும் கண்ணாம்பூச்சி காட்டி விளையாடுகின்றான்.
காயும் நீர்புக்குக் கடம்பு ஏறிக் காளியன் தீய பணத்திற் சிலம்பு ஆர்க்கப் பாய்ந்து ஆடி வேயின் குழல் ஊதி வித்தகனாய் நின்ற ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
கொதிக்கின்ற குளத்தில் குதித்து ஒட்டு மொத்த குளத்தையும் கலக்கி காளியன் என்னும் பாம்பை வெளியே வருமாறு செய்தவன். கரையில் இருந்த கடம்ப மரத்தில் ஏறி நின்று கோபத்துடன் படமெடுத்து வந்த காளியன் தலைமேல் குதித்து காளியனை புரட்டி எடுத்தவன்.
காளியன் தலைமேல் நின்று புல்லாங்குழலை ஊதி அழகிய கால் சலங்கைகள் ஒலிக்க நடனமாடி அனைவரின் கண்ணுக்கும் விருந்தை கொடுத்தவன். காளியனின் கர்வத்தை அழித்து மன்னிப்பு அளித்தவன். கண்ணன் சிரித்தபடி கண்ணை மூடியும் திறந்தும் கண்ணாம்பூச்சி காட்டி விளையாடுகின்றான்.
இருட்டிற் பிறந்து போய் ஏழை வல் ஆயர் மருட்டைத் தவிர்ப்பித்து வன் கஞ்சன் மாளப் புரட்டி அந்நாள் எங்கள் பூம்பட்டுக் கொண்ட அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
நள் இரவில் தேவகியின் வயிற்றில் பிறந்தவன். உலக நன்மையின் பொருட்டு ஆயர்பாடிக்கு இடம் கைமாற்றப்பட்டவன். ஆயர்களின் மத்தியிலே வளர்ந்தவன். ஆயர்களின் வருத்தத்தையும் மனக்குழப்பத்தையும் தீர்த்தவன். கொடிய கம்சனை மண்ணில் புரட்டி அடித்துக் கொன்றவன். அன்று எங்களின் பட்டு ஆடைகளை திருட்டுத்தனமாக அள்ளிக்கொண்டு போய் மரத்தின் உச்சியில் அமர்ந்தவன். மரத்தின் மீது அமர்ந்து கொண்டு திருவிளையாடல்கள் பல செய்தவன். குறும்புக்கார கண்ணன் சிரித்தபடி கண்ணை மூடியும் திறந்தும் கண்ணாமூச்சி காட்டி விளையாடுகின்றான்.
சேப்பூண்ட சாடு சிதறித் திருடி நெய்க்கு ஆப்பூண்டு நந்தன் மனைவி கடைந்தாம்பால் சோப்பூண்டு துள்ளித் துடிக்கத் துடிக்க அன்று ஆப்பூண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
காளைகள் பூட்டிய வண்டியில் ஆவேசமாக வந்த சகடாசூரனை திருவடியால் உதைத்துக் கொன்றவன். நெய்க்கு ஆசைப்பட்டு திருடி உண்டதால் ஆய்ச்சிமார்களால் கட்டப்பட்டு யசோதையிடம் முறையிட்டு ஒப்படைத்தனர். இதைக் கண்ட யசோதை கோபத்துடன் தயிர் கடையும் கயிற்றால் அடிக்க கண்ணன் வலி தாங்க முடியாமல் துள்ளித் துடித்து அலறினான். சேட்டைக்கார கண்ணன் சிரித்தபடி கண்ணை மூடியும் திறந்தவாறு கண்ணாம்பூச்சி காட்டி விளையாடுகின்றான்.
செப்பு இள மென்முலை தேவகி நங்கைக்குச் சொப்படத் தோன்றி துறுப்பாடியும் வைத்த துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
அழகிய சிறிய செப்புக்குடம் போல குவிந்த மார்பகங்களையுடைய தேவகியின் திருவயிற்றில் பிறந்தவன். ஆயர்பாடியில் உள்ள வீடுகளை கணித்து திருட்டுத்தனமாக நுழைந்து ஆய்ச்சிமார்கள் சேர்த்து வைத்த நெய், பால், தயிரையும் சுவைத்து வயிறார உண்டவன். பால் பொருட்களை களவு செய்து விரும்பி உண்டிடும் அப்பன். கண்ணன் சிரித்தபடி கண்ணை மூடியும் திறந்தவாறு கண்ணாமூச்சி காட்டி விளையாடுகின்றான்.
தத்துக் கொண்டாள் கொலோ தானே பெற்றாள் கொலோ சித்தம் அனையாள் அசோதை இளஞ்சிங்கம் கொத்து ஆர் கருங்குழல் கோபால கோளரி அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
யசோதை அந்த கண்ணனை தத்துப்பிள்ளையாக பெற்றாளோ அல்லது உடல் வலிக்கப் பெற்றாளோ என்று தெரியவில்லை. கண்ணன் எண்ணற்ற தீமைகள் செய்தாலும் அதை அதட்டி கேட்காமல் அவன் செய்யும் செயலுக்கு ஆதரவாக இருக்கின்றாள். கோபாலனோ பெற்ற தாய் சொல்லுக்கும் அடங்காதவன். அழகான சிங்கக்குட்டி போன்றவன். மேகங்களைப் போல அடர்ந்த கூந்தலை உடையவன். நல்ல மணமுள்ள பூக்களை கொத்து கொத்தாக தலையில் சூடியவன். கண்களுக்கு இனிமையானவன். அழகான குறும்புக்கார பிள்ளை சிரித்தபடி கண்ணை மூடியும் திறந்தவாறு கண்ணாம்பூச்சி காட்டி விளையாடுகின்றான்.
கொங்கை வன் கூனி சொற்கொண்டு குவலய துங்கக் கரியும் பரியும் இராஜ்யமும் எங்கும் பரதற்கு அருளி வன் கான் அடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
முளைபோல் முதுகில் புடைத்த கூனை உடையவள் மந்தரை. கொடிய மந்தரையின் சொல்லைக் கேட்ட கைகேயி தசரதனை கொடுத்த வரத்தால் மடக்கினாள். ராமனோ தந்தையின் இக்கட்டான நிலையை புரிந்து கொண்டான். கலங்கிய தயரதனின் அன்புக் கட்டளையை எவ்வித தயக்கமில்லாமல் ஏற்றுக்கொண்டவன். விலைமதிப்பில்லாத யானைப்படை, குதிரைப்படை மற்றும் அரசையும் மனமுவந்து பரதனுக்கு பரிசாக கொடுத்தவன்.
பரதனுக்கு நல் ஆசி வழங்கி நாட்டை ஆளும் முறைகளைக் கூறியவன். தந்தையின் சொல்லை மதித்து அனைவரிடமும் பிரியா விடை பெற்று கொடிய காட்டிற்குச் சென்றவன். ராமன் அழகான சிவந்த கண்களை உடையவன். பிள்ளை சிரித்தபடி கண்ணை மூடியும் திறந்தவாறு கண்ணாமூச்சி காட்டி விளையாடுகின்றான்.
பதக முதலைவாய்ப் பட்ட களிறு கதறிக் கைகூப்பி என் கண்ணா கண்ணா என்ன உதவப் புள் ஊர்ந்து அங்கு உறுதுயர் தீர்த்த அதகன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
கஜேந்திரன் என்னும் யானை மலர் பறிக்கும் பொழுது கொடிய முதலையின் வாயில் அகப்பட்டது. யானை கதறி கண்ணா கண்ணா என்று அழுதவாறு கைகூப்பி அழைத்தது. அந்த யானையின் பக்தியை மெச்சி கண் இமைக்கும் நேரத்தில் கருடன் மீது ஓடோடி வந்து யானையை துயரத்திலிருந்து மீட்டவன். திருமால் யானைக்கு அருள் புரிந்து முதலைக்கும் சாப விமோசனம் அளித்தவன். கண்ணன் சிரித்தபடி கண்ணை மூடியும் திறந்தவாறு கண்ணாம்பூச்சி காட்டி விளையாடுகின்றான்.
வல்லால் இலங்கை மலங்கச் சரம் துரந்த வில்லாளனை விட்டுசித்தன் விரித்த சொல்லார்ந்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும் வல்லார் போய் வைகுந்தம் மன்னி இருப்பரே.
ராமன் வலிமையான இராவணனின் இலங்கை அழியுமாறு அம்புகளை ஏவி அழித்தவன். சீதாராமனின் பெருமையை பற்றி பெரியாழ்வார் விளக்கமாக சொன்ன அப்பூச்சிப் பாடல்கள் மிகவும் இனிமையானது. இந்த பத்து பாசுரங்களை பக்தியுடன் சொல்லிடும் மக்கள் அனைவரும் வைகுந்தநாதனின் திருவருள் பெற்று பரமபதம் அடைந்து நிலைத்து நிற்பார்கள்.